கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி ஒன்று. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். நம்மளுடைய குடும்பங்கள் தழைக்கணும் என்று ஆசைப்படுகிறோம். நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், நம்மளுடைய சந்ததிகள் ஆசீர்வாதமாக இருக்கணும் என்று நினைக்கிறோம். ஆசீர்வாதமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம தேவனுக்கு பயப்படணும். குடும்பங்கள் தழைக்கணும்னா தேவனுக்கு பயப்படணும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் வேலைகள் செய்தாலும் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமாக வாழும் பொழுது உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு அஞ்சி நடப்போர் மெய் பாக்கியம் பெற்றவனாவாய். கர்த்தருக்கு அஞ்சி நடப்போர் மெய் பாக்கியம் பெற்றவனாவாய். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், உயர் எருசலேம் வாழ்வை காண்பாய். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், உயர் எருசலேம் வாழ்வை காண்பாய். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.